திருவில்லிபுத்தூர் அருள்மிகு ஆண்டாள் திருக்கோயில்.
திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கும் திருவில்லிபுத்தூரில் அமைந்துள்ள பழமையானதும் ஆழ்வார்களுள் பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் ஆகும். இந்த கோவில் நூற்று எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் தொன்னூற்று ஒன்பதாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது.
திருவில்லிபுத்தூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவில், இந்து கட்டிடக்கலையின் மகத்துவத்திற்கும் அதன் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் ஒரு வாழும் சான்றாகும். அதன் வரலாறு ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் கவிஞர் துறவி ஆண்டாளின் புராணத்துடன் பின்னிப் பிணைந்துள்ளது.
திருவில்லிபுத்தூர் முன்னொரு காலத்தில் வராக சேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. சேத்திரத்தின் ஒரு பகுதியாக ஒரு காடும் இருந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள நிலப்பகுதிகள் ராணி மல்லி என்பவரின் ஆட்சியின் கீழ் இருந்தது. இந்த ராணிக்கு வில்லி மற்றும் கண்டன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். ஒரு நாள், அவர்கள் காட்டில் வேட்டையாடிய போது, கண்டன் ஒரு புலியால் கொல்லப்பட்டார். இந்த உண்மை தெரியாமல், வில்லி, அவரது சகோதரர் என்ன ஆனார் என்று காட்டில் தேடிக் கொண்டு இருந்தார்.
சோர்வடைந்து மரத்தடியில் தூங்குகின்றார். வில்லை கண்முன் காட்சியளித்த பெருமாள் கண்டனுக்கு நேர்ந்த நிலையை கூறுகிறார். பின்னர் தாம் இங்கு காலநேமி என்ற அசுரனை வதம் செய்வதற்காக எழுந்தருளியதாகவும், பின்னர் இந்த ஆலமரத்தினடியில் உள்ள புதருக்குள் வடபத்ரசாயி என்கிற திருநாமத்துடன் காட்சி அளிக்கப் போவதாகவும் கூறி, இந்த காட்டை அழித்து நாடாக்கி தமக்கு கோபுரத்துடன் கோவில் எழுப்பி வழிபட்டு வரும்படி கூறி மறைகிறார்.
அதன்படி வில்லி அடித்தளமிட்டு தலத்தை உருவாக்கிய குறிஞ்சிக்குறவர் வில்லி, கண்டன் ஆட்சி புரிந்த இந்த ஊருக்கு திருவில்லிபுத்தூர் என்று பெயர் வந்தது என்று தல புராணம் கூறுகிறது.
சில கல்வெட்டுகளின்படி, ஆண்டாள் கோயில் அசல் அமைப்பு திரிபுவன சக்கரவர்த்தி கோனேரிமை கொண்டான் குலசேகரனால் கட்டப்பட்டது. நூற்று தொன்னூற்று நான்கு அடி ராஜகோபுரத்தை விஜயநகர மன்னர் பாரதிராயர் கட்டினார். இக்கோயிலில் பத்து முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரையிலான பல்வேறு நூற்றாண்டுகளில் புனரமைத்த சோழ, பாண்டிய, விஜயநகர நாயக்கர் மன்னர்களின் கல்வெட்டுகள் உள்ளன.
திருவில்லிபுத்தூரில், துளசி செடியின் அடியில் பெண் குழந்தை ஒன்று மாடு மேய்ப்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த குழந்தை கோதை நாச்சியார் என்று பெயரிடப்பட்டு, வைணவ சான்றோர் பெரியாழ்வாரின் மகளாக வளர்க்கப்பட்டது. நந்தவனத்தில் இருந்து பூக்களை பறித்து இறைவனுக்கு மாலையாக சூட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்தார் பெரியாழ்வார். அவர் வழியில் கோதையும் அவ்வாறே செய்து வந்தார்.
பூக்களை இறைவனுக்கு மாலையாக கட்டி, முதலில் தன் கூந்தலில் சூடி, அவருக்கு தாம் பொருத்தம் உடையவளா என்பதை கண்ணாடியில் கண்டு களிப்பதை தினமும் செய்து வந்தார் கோதை நாச்சியார். மீண்டும் பூக்களை களைந்து பூஜைக்கு கொடுத்து விடுவார்.
பெரியாழ்வாரும் தினமும் அந்த மாலையையே இறைவனுக்கு அணிவிப்பார்.
ஒருநாள் மாலையில் தலை முடி இருப்பதைக் கண்டு, அதை ஒதுக்கிவிட்டு வேறு மாலையை பெருமாளுக்கு சூட்டியதும், கோதை சூடிக் கொடுத்த மாலையே தமக்கு வேண்டும் என்று பெருமாள் ஆழ்வாரிடம் கூறினார். கோதை நாச்சியார் இறைவனை நினைத்து தினம் வேண்டியபடி இருக்க, பெரியாழ்வாரும் இறைவனின் வார்த்தைக்காக காத்திருந்தார். பெருமாள் தாம் கோதையை நேசிப்பதாகவும், அவரை பூப்பல்லக்கில் அழைத்து கொண்டு திருவரங்கம் வருமாறும் பெரியாழ்வாரிடம் கூற, பெரியாழ்வாரும் அவ்வாறே செய்தார். இக்கோயில் ஒரு தலைசிறந்த கலை படைப்பாகும். இது திராவிட மற்றும் வைணவ கட்டிடக்கலைகளின் அற்புதமான கலவையாகும். இக்கோவிலின் மூலவர் வடபத்ரசாயி ரங்கமன்னார். தாயார் ஆண்டாள் என்ற கோதை நாச்சியார். தீர்த்தம் திருமுக்குளம் கண்ணாடி தீர்த்தம். விமானம் விமலாகிருதி விமானம். இத்தலத்தில் மூலவர் வடபத்ரசாயி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார்.
கோவிலின் மையத்தில் பிரமாண்டமான கருவறை உள்ளது. இது பார்வையாளர்கள் பிரார்த்தனை மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான வழிபாட்டுத் தலமாகும். உட்புற கருவறை சிக்கலான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்து புராணங்கள் மற்றும் ஆண்டாளின் வாழ்க்கையின் காட்சிகளை சித்தரிக்கிறது. முக்கிய தெய்வம் ஸ்ரீ ரங்கமன்னார் என்று அழைக்கப்படுகிறார்.
விஷ்ணுவின் ஐந்து தெய்வீக வடிவங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கோயில் இரு பகுதிகளாக அமைந்துள்ளது. முதல் பகுதியில் வடபக்தர் சயனர் கோயில் அமைந்துள்ளது. வடபக்தர் சயனருக்குத்தான் ஆண்டாள் தன் மாலையை சூடிக் கொடுத்தாள் என்று குருபரம்பரை நூல்கள் கூறுகின்றன. விமலாகிருதி விமானத்தின் கீழ் ஆலமரத்தடியில் ஆதிசேஷன் மீது ஸ்ரீதேவி, பூதேவி அருகில் இருக்க சயன கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கிறார்.
மூலவரை சுற்றி மூன்று பக்கங்களிலும் வர்ணம் தீட்டப்பட்ட கருடன், சேனை முதலியார், சூரியன், தும்புரு நாரதர், சனத்குமாரர், வில், கதை, சக்கரம், சங்கு பெருமாளின் நாபி கமலத்திலிருந்து உண்டான பிரம்மதேவர், வாள் சனகர், கந்தர்வர்கள், சந்திரன், மது கைடபர், பிருகு முனிவர், மார்கண்டேய முனிவர் உருவங்கள் உள்ளன.
உற்சவர் பேண்ட் சட்டை அணிந்தபடி அருள்பாலிக்கிறார். ரங்கமன்னார் சுவாமியின் வலது கையில் பெந்துகோல் அதாவது தற்காப்புகோல், இடக்கையில் செங்கோல், இடுப்பில் உடைவாள், காலில் காலணி அணிந்து ராஜகோலத்தில் இருப்பதை காண கண் கோடி வேண்டும். ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் மூவரும் ஒரே ஸ்தானத்தில் அருள்பாலிப்பது தனிச்சிறப்பு.
இக்கோயில் தேரில் மிகச்சிறந்த தொழில் நுட்பத்துடன் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
திருப்பதியில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பிரம்மோற்சவத்தின் போது பெருமாளுக்கு ஆண்டாள் மாலை அணிவிக்கப்படுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கல்யாணத்துக்கு திருப்பதியில் இருந்து திருமண பட்டுப் புடவை வரும். மதுரை சித்திரை விழாவின் போது அழகர் எதிர் சேவையின் போது ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலை கள்ளழகருக்கு அணிவிக்கப்படுகிறது.
ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்களை இயற்றினார். இதில் திருப்பாவை முப்பது பாசுரங்களையும், நாச்சியார் திருமொழி நூற்று நாற்பத்து மூன்று பாசுரங்களையும் கொண்டு அமைந்துள்ளன.
திருவில்லிபுத்தூர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் ஆண்டாள் எண்ணெய் காப்புக்கு அறுபத்தொன்று வகை மூலிகைகள் அடங்கிய நாற்பது நாட்களில் காய்ச்சிய தைலம் பயன்படுத்தப்படுகின்றது. நல்லெண்ணெய், பசுப்பால், நெல்லிக்காய், தாழம்பூ, இளநீர் முதலான பல பொருட்கள் சேர்த்து ஏழுபடி எண்ணெய் விட்டு இரண்டு பேர் நாற்பது நாட்கள் காய்ச்சுவர்.
இதில் நாலு படி தைலம் கிடைக்கும். மார்கழி மாதத்தின் ஆண்டாள் எண்ணெய்க்காப்பு உற்சவத்தின் எட்டு நாட்களிலும் ஆண்டாளுக்கு இந்த தைலமே சாற்றப்படுகின்றது. மார்கழி மாதம் முடிந்த பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக இந்த தைலப்பிரசாதம் தரப்படுகின்றது. பக்தர்களால் நோய் தீர்க்கும் மருந்தாக இந்த தைலம் நம்பப்படுகின்றது.
இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு இல் மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட போது தமிழ் பேசும் பகுதிகள் சென்னை மாகாணமாக உருப்பெற்றன. அந்த காலகட்டத்தில் சென்னை மாகாண முதல்வராக இருந்த காமராசர் தலைமையிலான அரசு, அரசாங்க சின்னமாக திருவில்லிபுத்தூர் கோயில் இராஜகோபுரத்தை தேர்ந்தெடுத்தனர்.
பதினெட்டு ஆண்டுகள் ஓடாதிருந்த ஆண்டாள் நாச்சியார் பெரிய தேர் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்தது. கலைநயமிக்க பல மரசிற்பங்களும் ஒன்பது மர சக்கரங்களும் ஒன்பது மேலடுக்கு சாரம் அலங்கார பதாகைகளும் அதன் உச்சியில் கும்ப கலசம் பட்டு கொடியும் ஒன்பது பெரிய வடமும் அமையப்பெற்றது. தேரோட்ட உற்சவத்தில் சுற்று வட்டார கிராமங்களுக்கு கோபுரமும் திருத்தேரும் கம்பீரமாக காட்சியளிக்கும்.
பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் தேர் எந்த ரதவீதியில் உள்ளது என அறியலாம். தேரோட்ட உற்சவத்தில் வடம் பிடித்து மக்கள் இழுக்க, நின்ற தேர் நகர மறுத்தால் தேரின் பின் சக்கரங்களில் பெரிய கனமான மரத்தடியால் உந்தித் தள்ளுவர். எண்ணெய் தடவிய கனமான மர சறுக்குக் கட்டைகளால் தேரை நிறுத்தவும் பக்கவாட்டில் திருப்பவும் செய்வர். காலப்போக்கில் மரசக்கரங்கள் சேதமுற்றதால் அதிக செலவு கருதி பதினெட்டு ஆண்டுகள் ஓடாதிருந்தது.
மாற்று சிறிய தேர் பயன்பட்டது. மீண்டும் பெரிய தேரை சீரமைத்து இழுத்தபோது அலங்கார மேலடுக்கு சாரம், கலசம் சரிந்து கீழே விழுந்து பல உயிர்பலி நேர்ந்தது.
முன்பு வலிமை வாய்ந்த மக்கள் இத்தேரை நான்கு ரதவீதிகளில் சுற்றி நிலைக்குவர மூன்று மாதங்கள் ஆகும். பாதுகாப்பு கருதி அலங்கார மேலடுக்கு எண்ணிக்கையை குறைத்து, இரும்பு அடிசட்டம், விசைத்தடையுடன் கூடிய நான்கு இரும்பு சக்கரம் அமைத்து தேர் நவீனப்படுத்தப்பட்டது. தற்போது தேரோட்ட உற்சவம் ஒரே நாளில் நடந்து முடிந்து விடுகிறது. தேர் நிலைக்குவர மூன்று மணி நேரமே.
ஆடிப்பூர திருவிழா பத்து நாள், புரட்டாசி பெரிய பெருமாள் உற்சவம் பத்து நாள், பங்குனி திருக்கல்யாண உற்சவம் பத்து நாள், மார்கழி எண்ணெய் காப்பு, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி, தமிழ், ஆங்கில வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல் தினங்களில் சுவாமி, ஆண்டாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், ஆராதனைகள் நடைபெறும். திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி ஞானம், வியாபார விருத்தி, குடும்ப ஐஸ்வர்யம், விவசாய செழிப்புக்கு இத்தல பெருமாள் அருள் புரிவார்.
விரைவில், மற்றொரு பிரபலமான கோவிலுடன்.